வணக்கம். இன்றைக்கி Jaanu's Kitchenல ஒரு சிம்பிளான பரங்கிக்காய் சாம்பார் செய்யலாம். நான் ஒரு பாத்திரத்தில் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் காஞ்சதும் வெறும் வடகம் மட்டும் 1/4 டேபிள் ஸ்பூன் அளவு போட்டு தாளிச்சிக்கிறேன். அது கூட மீடியம் சைஸ் வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி போட்டுக்கிறேன். ஒரு பச்சை மிளகாய் கீரி போட்டிருக்கேன். மீடியம் சைஸ் தக்காளி கட் பண்ணி போட்டிருக்கேன். கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு இதை வதக்கி விட்டுக்கிறேன். இப்போ இது கூட கட் பண்ணி வச்சுருக்க பரங்கிக்காயை சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் பெரிய பீஸாகவே கட் பண்ணிக்கலாம். பரங்கிக்காய் சீக்கிரமாக வெந்துடும். அதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு இப்போது இது கூட 2 சிட்டிக்காய் அளவுக்கு மஞ்சள் தூளும் டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி உப்பு சேர்த்துக்கிறேன். சாம்பார் பொடி ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் நிறைய சேர்த்துருக்கேன். இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இதில் தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த காயெல்லாம் முழுகிற அளவுக்கு தண்ணி சேர்த்தா போதும். தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு இதை மூடி போட்டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வேக வச்சுக்கலாம். ஒரு 4லேருந்து 5 நிமிஷம் வேகட்டும். இப்போ பரங்கிக்காய் நல்லா வெந்துருச்சு. இந்த மாதிரி நல்லா வெந்துருச்சு. இப்போ இது கூட நான் ஒரு 100 கிராம் அளவுக்கு துவரம்பருப்பை வேக வச்சு மசிச்சு வச்சுருந்தேன், அதை சேர்த்துக்கிறேன். ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் புளியை கரைச்சி வச்சுருந்தேன், அதையும் சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ இதெல்லாம் ஒரு 2-3 நிமிஷத்துக்கு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு இந்த மாதிரி கொதிக்க வச்சிடலாம். புளியோட பச்சை வாசனைலாம் போயிடும். கடைசியாக இதில் கொஞ்சம் பெருங்காயம் சேர்த்துக்கிறேன். பெருங்காயம் சேர்த்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சமாக கொத்தமல்லி தழையும் சேர்த்துக்கிறேன். சேர்த்து கலந்து விட்டுடலாம். ஒரு அருமையான டேஸ்ட்டில் பரங்கிக்காய் சாம்பார் ரொம்ப ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். Thanks for வாட்சிங்.